Flavours of Tamil Nadu ல Recipe eleven Salem style தன் மட்டன் தண்ணி குழம்பு. முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. பத்து வர மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கல்பாசி, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம். ஆக்சுவலி இதில் வந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்க்கணுங்க. இங்கே எனக்கு கிடைக்காததுனால நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கட்டாயம் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் லைட்டாக மிளகாயை வறுத்துட்டு எடுத்து வச்சுருந்த நம்ம மல்லி, சீரகம் எல்லாத்தையும் போட்டு வறுத்தெடுத்துக்கிறலாம். இது நல்லா வறுக்கும்போது நல்லா மணமாக வரும். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறலாங்க. சோம்பு, சீரகம், மல்லி, அப்புறம் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். பட்டை வந்து நான் இப்போ லாஸ்ட்டில் சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து இது கட்டாயம் செஞ்சு பார்க்கணுங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இதை வறுக்கும் போது அடுப்பு தீயை கொஞ்சம் மிதமான தீயில வச்சு வருங்க, நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பட்டை சேர்த்தா போதும், கம்மியாக நிறையா சேர்த்துற வேணாம். இப்போ ஃபஸ்ட்டு வறுச்சு வறுத்து வச்சுருந்த அந்த மிளகாயை லைட்டாக பொடி பண்ணி எடுத்துட்டு அது கூடயே நம்ம ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா இதில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஏன் மிளகாயை போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா மிளகாய் வந்து அப்போ தான் நல்லா அரைப்படும், அதுக்காக தான். மிளகாயும் போட்டு அரைச்சிட்டு அது கூடயே நம்ம வதக்கி வச்சிருந்த எல்லா பொருளும் அது கூட அந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு குக்கர் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்க ஆட்டு இறைச்சியை இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருக்கலாங்க. இந்த மட்டனுக்கு வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டோம் அப்படின்னா கிருமி நாசி எதுவும் இருந்தால் போயிடும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அடுத்து உப்பு சேர்க்க போகிறோம். இந்த வதக்கிறதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது ஒரு பத்து பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரே ஒரு தக்காளி பழமும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அரைச்சி வந்த மசாலா விழுது, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கிளறிடலாம். பெரிய டம்ளர், ஜூஸ் குடிக்கிற டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜார்லேயே தண்ணி வந்து நல்லா இது பண்ணி நம்ம அதில் சேர்த்துக்கிறலாங்க. இது தண்ணி குழம்பு அப்படின்றதுனாலே தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இதை உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. ரெண்டு சில்லு தேங்காய், அது கூட கொஞ்சமாக வந்து கசகசா, ரெண்டு முந்திரி பருப்பு ஆப்ஷனல் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணதும் நல்லா குழம்பு கொதிச்சு வந்திருக்கும். தேங்காய், கசகசா, அந்த அரைச்ச விழுதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதில் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த குழம்ப நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சைடு ஒரு தாளிப்பு கரண்டியில் நல்லெண்ணெய், சோம்பு, பட்டை, கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை பொடி போட்டுக்கிறேங்க. போட்டு இதில் தாளித்து இறக்கிட்டா மிகவும் அருமையான சேலம் ஸ்டைல் தண்ணி குழம்பு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வந்து முட்டை கேட்டாங்க, நான் அதனால் முட்டை அது கூட லாஸ்ட்டில் வந்து ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். பொதுவாகவே நான்வெஜ் குழம்புல என்ன தான் இது பண்ணாலும் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. நல்லா இதை சாப் கா மதியம் வச்சு சாப்பிட்டு நைட்டு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் பரோட்டா கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், பிச்சு போட்டு ரெண்டு பரோட்டாவோட அந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். ஆனால் எனக்கு என்னவோ பரோட்டாலாம் அந்த ரேஞ்சுக்கு பிடிக்காதுங்க. சாப்பிடும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கட்டாயம் உங்களுக்கும் இந்த தமிழ்நாடு சீரீஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்களா? பாய்.